Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியை அடுத்த கொள்ளிடத்தில் தமிழக துணை முதல்வரும் கழக இளைஞர் அணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கொள்ளிடம் மேற்கு ஒன்றியம் மற்றும் செட்டிநாடு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இணைந்து நடத்திய இருதய அறுவை சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. கொள்ளிடம் தனியார் பள்ளியில் நடைபெற்ற இம்மருத்துவ முகாமை மாவட்ட கழக செயலாளர் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முகாமில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்று சென்றனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். இரத்த தானம் வழங்கியவர்களை ஊக்குவித்து சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. கொள்ளிடம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ரவிக்குமார் ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்ற இம்மருத்துவ முகாமில் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் எம் பன்னீர்செல்வம், தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் பி எம் ஸ்ரீதர், ஒன்றிய செயலாளர்கள் பிரபாகர், பஞ்சுகுமார், கொள்ளிடம் ஒன்றிய பெருந்தலைவர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் திரளான தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள்.
மாண்புமிகு சின்னவர் அவர்களின் நாற்பத்தெட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த இருதய இலவச அறுவை சிகிச்சை முகாம் மற்றும் இரத்த தான முகாம் சென்னை செட்டிநாடு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுடன் இணைந்து நடந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு.
மருத்துவர்களே, அவருக்கு துணை இருக்கிற அனைத்து துறையை சேர்ந்த ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றி தெரிவிக்கிறேன். அதுல அந்த பள்ளியை கொடுத்துருக்கிற எப்படியெல்லாம் அதை கொண்டு போகணும், எப்படி செய்யணுங்கிறத சரியாக திறமையாக வல்ல கையாளக்கூடிய வல்லமை படைத்தவர் தான் நம்ம மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் செல்ல சேது ரவிக்குமார் அவர்கள். அவர்கள் வந்து ஒரு காரியம் எடுத்துட்டாங்க, எப்படியெல்லாம் நடத்தணும்னு சிம்பிளாக சித்தியை சூப்பராக முடிச்சிருவார். ஆகையால் இந்த நிகழ்ச்சியை டெடிகேட் நடத்துறது, அதுவும் இல்லாத நான் வருஷத்தில் ரெண்டு தடவை நடத்துகிறேன். நாங்கள் இந்த நிறைய பேர் நடத்தும் போது பேசும்போது சொன்னாங்க, அறுவை சிகிச்சை ஃப்ரீயாக இது பண்ணுறோம், நாங்கள் அதுக்கு அழைச்சிட்டு போகிறோம், இந்த மாதிரி பண்ணுறோன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி யாருக்கும் அறுவை சிகிச்சை வர வேண்டிய அவசியம் இருக்குது இல்லாதது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ஆனால் ஒரே ஒரு விஷயம் வந்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் ஆர் கே பானு.